அடுத்த ஒரு கேள்வி, இதில் பேர் இல்லாமல் இருக்குது. ஒரு சபையில் குடும்ப பிரச்சனை பற்றி பேசும் பொழுது வாக்குவாதமாகிறது. அப்பொழுது பொய் சொல்பவர்கள் மீது அல்லாவின் சாபம் இறங்கட்டும் என்று சொல்லலாமான்னு கேட்குறாரு. அதாவது ஒரு சபையில் இது விவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, அல்ல அண்ணன் தம்பி பிரச்சனை, அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, ஏதோ ஒன்று சபையில் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஒரு என்ன செய்கிறாருன்னா ஒரு விஷயத்தை சொல்கிறார், அவர் என்ன செய்கிறாருன்னா அதை மறுக்கிறார். இதுதான் சபையில் நடக்கும் விவாதம்னா அதான் நடக்கும். அவர் சொல்வதை இவர் மறுப்பார், இல்லை இவர் சொல்ல அவர் மறுப்பார். அப்படி மறுக்கும் பொழுது இவர் ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்குறார். இவர் நினைக்கிறாரு, அநியாயத்துக்கு பொய் சொல்கிறானே, சபையில் வந்துக்கிட்டு அநியாயத்துக்கு பொய் சொல்கிறானு மனசில் நினைக்கிறார். அப்படி நினைத்தாருன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், பொய்யர்கள் மீது அல்லாவின் சாபம் உண்டாகட்டுமாக அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இப்படி பயன்படுத்தலாமா அப்படிங்கிறார். இந்த பயன்படுத்துகிறத பொறுத்த வரைக்கும் அதை ரெண்டு வகையாக அதை பிரிச்சுக்கிறணும். பயன்படுத்தல் என்று சொன்னால், உங்களுக்கு மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை நிலைநாட்ட போகிறீங்கல்ல, அந்த எந்த ஒரு வழக்கிலையுமே அல்லாஹ்வை இழுக்கக்கூடாது. அதாவது ரெண்டு பேரும் கொடுக்கல் வாங்கலாக இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன உண்மை சொல்கிற மாதிரி அவர் பொய் சொல்கிற மாதிரி அதையே ஆதாரமாக்குறீங்க. நீங்கள் உண்மை சொன்னால் ஆதாரத்தை கொண்டே வைக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வந்துரும்னு சொன்னால் பொய்யர்கள் மீது அல்லாவின் சாபம் உண்டாகட்டும் அப்படி கத்தனவுன்னு என்னமோ நீங்கள் உண்மை சொல்கிறவர் என்பதை மாதிரி காட்ட பார்க்குறீங்கல்ல, அது அல்லாவை உங்களுடைய வழக்குக்கு துணையாக்கிடக்கூடாது. வழக்கை எப்படி நடத்தணும் என்பதற்கு அல்லாஹ் வழிகாட்டியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் வழிகாட்டியிருக்கிறாங்க. என்ன வழிகாட்டியிருக்கிறாங்க? ஆதாரம் தான். அல் பையினத்தல் அல் முத்தை, வாதம் செய்பவர் ஆதாரத்தை வைக்க வேண்டும். அப்போ ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்யணுமே தவிர, அவர் பொய் சொல்கிறார் என்று நீங்கள் சாபம் உண்டாகட்டும்னு கேட்ட உடனே அப்புறமா கேட்டோம் அவன் தான் பொய் என்று நம்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு சொன்னீர்களே, ஆனால் அது அநியாயம். அது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்தில் சொல்லக்கூடாது. பஞ்சாயத்தில் உங்களுடைய கடமை என்னன்னு கேட்டால், நீங்கள் சொல்கிற உண்மை என்பதற்கு ஆதாரத்தை வைங்க, அவர் சொல்வது பொய் என்பது ஆதாரத்தை வைங்க, பொய்யர்னு தெரிஞ்சு போயிடும். பொய்யரா உண்மையான அல்லாஹ் தான் தீர்மானிப்பான். நீங்கள் உலகத்தில் ஒருத்தன் தீர்மானிப்பதாக இருந்தால் உலகத்தினுடைய ஆதாரங்களை கொண்டாந்து நீங்கள் காட்டணும். உலகம் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஆதாரத்தை காட்டி, இந்த பாருங்கள் இதாங்க நான் சொல்கிறதாங்க உண்மை, இந்த பாருங்கள் ஆதாரம், அவர் சொல்கிறது பொய், இந்த பாருங்கள் ஆதாரம், இப்படி தானே ஒருத்தர் பொய்யராக்கணும். நீங்கள் சொன்னதுக்கு ஒருத்தர் மறுப்பு சொன்ன உடனே நல்லா பார்த்துட்ருக்கான், நல்லா சாட்சியாக இருக்காமாங்க. நிறைய நான் இதில் பார்த்துருக்குறேன். அநியாயம் பண்ணிவிட்டு வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த சத்தத்தை உயர்த்தி அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான உடனே என்னமோ இவர் அல்லாஹ் நம்பின ஒரு ஆள் மாதிரி, அவர் தான் அவரையும் தான் அல்லாஹ் பார்த்துட்ருக்கான், உன்னையும் தான் பார்த்துட்ருக்குறான். அல்லாஹ் பார்த்துட்ருக்காங்கிறது ஒரு மட்டும் தான் பார்க்குறான், எல்லாத்தையும் தான் பார்க்குறான். அதனால் உங்களுடைய வழக்கை நிரூபிக்கிறதுக்கு வந்து கருவியாக்கக்கூடாது. லா தஜாலுல்லாஹ உருதல் ஐமானிக்கும், உங்களுடைய சத்தியத்துக்கு அல்லாவை கேடயமாக்கிறாதீங்க. அல்லாவை கேடயமாக்கி கொண்டு வழக்குகள் நடத்தக்கூடாது. அல்லாஹ் உண்மையாளர் யார் என்று அறிவான் என்பது தனி விஷயம். அது நீங்கள் தான் கரெக்டாக சொல்கிறீங்க என்பதற்கு அல்லாவை சாட்சியாக்குறது எப்படி?
நீங்களும் அந்த பொய்யராக இருக்கலாமே, பொய்யர் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும்ங்கிற நீங்களும் அடங்குவீங்களே. ஆனால் நீங்கள் அதை சொல்கிறது எந்த அர்த்தத்தில் சொல்றீங்க? அவன் தான் பொய்யன், நான் பொய்யன் இல்லை, அல்லாஹ் சாட்சிங்கிற மாதிரி கொண்டு வர்றீங்க. அல்லாஹ் சாட்சிங்கிறது ஈமானில் உள்ள ஒரு நம்பிக்கையை சார்ந்த ஒரு விஷயம், அது மனித உள்ளத்திலேருந்து மாறாது, அது தனி மேட்டுறது. ஆனால் ஒரு விஷயத்தை வழக்கு விசாரணையில் எதுக்கு அதை பயன்படுத்துறீங்க? அல்லாவை வழக்கு விசாரணையில் அவரும் ஆதாரத்தை தான் காட்டணும், நீங்கள் ஆதாரத்தை தான் காட்டணும். நான் சொல்கிறது உண்மை என்பது அல்லாஹ் அறிவான்ங்கிறது அங்கே உட்காந்துக்கிட்டு அல்லாஹ் அறிவான்னு இங்கே வழக்கு ஏன் கொண்டு வர்ற அப்படிலாம் பேசுகிறேன். நிறைய பார்த்துருக்குறோம். அநியாயம் வந்து அநியாயக்காரனாக இருப்பான், வந்து சபையில் என்ன சொல்லுவான்னு கேட்டால் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்க, அல்லாவுக்கு தெரியுங்க எல்லாம் அப்படிங்கிறது. அல்லாவுக்கு எல்லாம் தெரியுங்கிறது நீங்கள் சொல்லி தெரியணுமா? இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியத்தானே செய்யும். அப்போ அல்லாவுக்கு எல்லாம் தெரியும் என்பதை ஒரு கருவியாக பயன்படுத்தவே கூடாது. எந்த ஒரு காலத்துலையும் உங்கள் பஞ்சாயத்துகளை தீர்ப்பதற்கு என்னமோ அல்லாஹ் உங்கள்கிட்ட ஆள் மாதிரி, உங்களுக்கு சார்பான ஒரு ஆள் மாதிரி, உங்கள் கட்சிக்காரன் மாதிரின்னு காட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அல்லாஹ் பார்த்துக்கிட்டான் என்பது வந்து ரெண்டு பேரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் தான். அதை எங்கே போய் பதிவு பண்ணுறிய? அப்போ அதை பதிவு பண்ணுற நோக்கம் என்ன? நான் தான் உண்மையான, அவன் தான் பொய்யன், அல்லாஹ் சாட்சிங்கிறீங்க. சொல்லக்கூடாது. என்ன செய்யணும்? அது வந்து அந்த ஒரு சபையில் குடும்ப பிரச்சனை வாக்குவாதம் வந்துச்சுன்னு சொன்னால் வாக்குவாதங்களுடைய தீர்வு ஆதாரங்கள் மட்டும்தான், ஆவணங்கள் தான், சாட்சியங்கள் தானே தவிர நீங்கள் வந்து அல்லாவை சாட்சியாக்குவது கிடையாது. அல்லாஹ் யாருக்கும் சாட்சி ஆகணும் வரமாட்டான், நம்மளை தான் விசாரித்து முடிவெடுக்குமாறு பணித்திருக்கிறான். அப்போ ரசூல்லாவை அந்த மாதிரி எத்தனை விஷயங்களை சொல்கிறாங்களே, எத்தனை வழக்கு வருது, நான் விசாரிக்கிறேன், நல்லா பேசுகிறவன் சொல்கிறத நம்பி அவனுக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருவேன், ஆனால் மறுமையில் அவன் மாட்டிக்கிறவான் ரசூல்லா எச்சரிக்கிறாங்கல்ல. இப்போ ரசூல்லாவை எதன்படி தான் தீர்ப்பளிப்பாங்க? இவங்க முன்னாடி வைக்கக்கூடிய வாதங்கள், ஆதாரங்கள், சான்றுகள், சாட்சிகள், இதைத்தான் வந்து வச்சு ஆதாரமாக வச்சு முடிவெடுப்பாங்க. அந்த வகையில் வந்து பொய் சொல்வதும் அல்லாவின் சாபம் இறங்கட்டும்னு அப்போதைக்கு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அதை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. பொய் சொல்வர்கள் மீது அதை அலி அவர்கள் சொல்வார்கள், இந்த மாதிரி இதை பயன்படுத்துகிற ஆளுக்காக வேண்டி ஒரு விமர்சனம் வைப்பார். கலிமத்து ஹக்கின் உரீத பிஹில் பாத்தில், உண்மையாக வார்த்தை உண்மைதான், அது தப்பான இடத்துல பயன்படுத்தப்படுதுங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது பொய்யர்களுக்கு அல்லாவின் சாபம் என்று சொல்வது உண்மைதான். அது பொய் சொன்னால் அல்லாவுடைய சாபம் இருக்கத்தானே செய்யுது, உண்மைதான். அந்த உண்மை எங்கே யூஸ் பண்ணுறீங்க? உங்களுடைய வழக்குக்கு யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் தான் உண்மையாளர் என்பதற்கு அதை ஆதாரமாக பார்க்குறீங்க. அந்த மாதிரி சொல்வார்களே. ஆனால் ஜமாத் நடத்தணும், அடக்கிடணும். ஏய் அல்லாஹ் பற்றி இங்கே பேசாத, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான், அல்லாஹ் என் பக்கம் தான் இருக்கான், அந்த விளையாட்டெலாம் வச்சுக்கிற கூடாது. இங்கே வந்து யாருக்கு சொந்தம்னு பேச உட்காந்துருக்கிறோம். நாங்கள் மனிதர்கள், நாங்கள் முடிவு செய்வதாக இருந்தால் அல்லாஹ் கொண்டு அல்லாஹ் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவான். இப்போ அல்லாஹ் வந்து இவர் தான் போய் சொன்னான்னு சொல்ல போகிறானா இப்போ? அப்போ அல்லாஹ் சாட்சிக்கு வருவான்டா தான் நீ அல்லாவை இழுக்கணும். அல்லாஹ் சாட்சிக்கு வரமாட்டாங்கிற ஒரு விஷயத்துக்கு எதுக்கு அல்லாவை இழுக்கிற என்று இந்த மாதிரி சொல்பவர்களை கண்டிச்சிடணும். கண்டித்து விட்டு உன் ஆதாரத்தை வை. பொய்யங்கிறீங்களப்பா, பொய்க்குரிய சான்றை வைப்பா. சான்று வைக்கலன்னா அவ்வளோதான். உண்மையாக இருந்தாலும் நீ சான்று வைக்கலன்னா அவன் சொல்கிறதா உண்மை.
அப்படி தான் நாங்கள் தீர்ப்பளிப்போம். அப்படிங்கிறதுனால இந்த அல்லாவை கருவியாக்கக்கூடிய வந்து பயன்படுத்தக்கூடாது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து பொதுவாக பொய்யல் மீது அல்லாவின் சாபம் உண்டாகட்டுமான்னு ஒரு பயான் பண்ணுறோம். பொய் சொல்கிறவங்க ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, பொய்களும் அல்லாவுடைய சாபம் உண்டாகட்டும். நபிகள் பேரில் ஒருத்தன் பொய்யை இட்டு கட்டுறான், அந்த ஹதீஸை நான் பேசுகிறேன். பேசும்போது இவர்கள் மீது அல்லாவுடைய சாபம் உண்டாகட்டும், பொய்யர்கள் மீது நரகத்தில் ரிசர்வ் பண்ணி இப்படிலாம் சொல்வது இருக்குல்ல, இது எந்த ஒரு வழக்கையும் நிரூபிக்கிறதுக்கு நான் சொல்லலை, மார்க்கத்தை சொல்வதற்காக சொல்கிறேன். மார்க்கத்தில் பொய்யினுடைய அந்த அந்த தன்மையை புரிய வைப்பதற்காக வேண்டி பொய் சொல்லிடாதீங்க, பொய்யர்கள் மீது அல்லாவுடைய சாபம் இருக்குதுன்னு நான் சொன்னேனேயானால் என் வழக்குக்காக நான் அதை யூஸ் பண்ணலை. மார்க்கத்தினுடைய ஒரு கொள்கையை அந்த பொய்யை தப்புன்னு காட்டக்கூடிய இடத்தில் நான் சொல்லுகிறேன். பொய்யை தப்புன்னு கண்டிக்கிற ஒரு இடத்துல பேசக்கூடிய நேரத்தில் பொய்யர்கள் மீது அல்லாவின் சாபம் உண்டாகட்டும்னு சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். ஏன்னா பொய்யர்கள் மீது அல்லாவுடைய சாபம் இருக்குது என்பதை வந்து ஃபனஜா லானத்தல்லாஹிரல் காதிபீன், பொய்யர்களுக்கு அல்லாவுடைய சாபத்தை கேட்போம் என்று சொல்லி அந்த லியான் முபாகலா செய்கிறாங்கல்ல, அதுலேயே அந்த வாசகம் தான் வரும். அது மாதிரி லியான் பண்ணுவாங்கல்ல, கணவன் மனைவிக்குள்ளே இந்த பிரச்சனை வந்து அந்த மாதிரி வரும்போது கூட அண்ணன் லானத்தல்லாஹி அலைஹி, அந்த புருஷங்காரன் சொல்லுவான், நான் இவள் மீது பழி சொல்லி இருந்தால் என் மேல் அல்லாவுடைய லானத்து உண்டாகட்டும்னு கேட்க சொல்கிறான்ல. இப்போ லானத்து சாபம் என்பது வந்து இன் காணமினல் காதிபீன், பொய்யனாக இருந்தால் என் மீது சாபம் உண்டாகட்டும்னே சொல்கிற காரணத்தினால பொய்யர்கள் மீது அல்லாவுடைய சாபம் என்பது உண்மையாண்டா உண்மை. அந்த உண்மை என்பதை வந்து நீங்கள் தவறான இடத்தில் யூஸ் பண்ணது குற்றமாக போயிடும்.